ஆவியானவர் ஒரு சிலரிடத்துல நிறைய காரியங்களை போதிக்க ஆசைப்படுகிறார். நிறைய காரியங்களை போதிக்க ரொம்ப விரும்புகிறார். உங்க வழிகளை கம்ப்ளீட்டா கம்ப்ளீட்டா அவர் பிடிச்ச வழியில உங்களை நடத்த விரும்புகிறார். அதாவது ஆண்டவர் பிடிச்ச பாதையில என்ன கொண்டு போகணும். அல்லேலூயா. நீ நடக்க வேண்டிய வழியில உன்னை நடத்துவேன். நீ நடக்க வேண்டிய வழியில நடத்துவேன்னா என்ன அர்த்தம் தெரியுமா? நம்ம விரும்புகிற பாதையில கொண்டே போக மாட்டார். நம்ம கிழக்க போகணும்னு நினைப்போம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, கிழக்க போகாத மேற்க போ அப்படிம்பாரு. அல்லேலூயா. அல்லேலூயா சொல்லுங்களேன். ஆமா, ஏன்னா கிழக்க போகணுங்கிறது நம்ம மாம்ச முடிவு. ஆவியானுடைய முடிவு எங்க இருக்கும்? மேற்க போகணும். அல்லேலூயா. ஆனா கர்த்தருடைய பாதத்துல சாந்த குணம் உள்ளவர்களாய் அவர் பக்கத்துல போய் நின்னுட்டீங்க அப்படின்னா அவர் உங்களை போதித்து அவர் நீ எந்த பாதையில கொண்டு போகணுமோ அந்த பாதையில மட்டும்தான் உங்களை கொண்டு போவார். எந்த வழியில நடத்தணுமோ அந்த வழியில மாத்திரம் தான் நடத்துவார். நான் நம்புறேன், நான் விசுவாசிக்கிறேன். என் அப்பா கொண்டு போகிற பாதையில நன்மையும் இருக்கிறது, கிருபையும் இருக்கிறது. எங்க அப்பா கொண்டு போகிற பாதையில அது செழிப்பு இருக்கிறது. கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார். ஆமென். நான் தாழ்ச்சி அடையேன். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில மாத்திரமே என்னை கொண்டு போய் நடத்துகிறார். கையை தட்டுங்களை பார்ப்போம். அல்லேலூயா. அப்ப என்ன நடத்துகிற பாதை, என்ன கொண்டு போகிற பாதை, அல்லேலூயா. ஆமா, சில நேரங்களில் அது வனாந்தரமாய் இருந்தாலும், அல்லேலூயா சொல்லுங்களேன், அது வனாந்தரமாய் இருந்தாலும் எனக்கு தண்ணி கிடைக்கும், எனக்கு சாப்பாடு கிடைக்கும். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அல்லேலூயா. எனக்கு தண்ணி கிடைக்கும், எனக்கு சாப்பாடு கிடைக்கும். ஆமென். அது வனாந்தரமா இருந்தாலும் அவர் என்ன கொண்டு போற பாதையில என்னுடைய வஸ்திரம் பழச போகாது, என்னுடைய காலில் இருக்கிற சப்பல் அது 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 கிழிந்து போகாது. அல்லேலூயா சொல்லுங்களேன்.